Mahanadhi சீரியல்ல இனி எபிசோட்ல இப்ப ஆபீஸ்ல பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு இல்லையா? சொன்ன நேரத்துல வீடு கட்டி கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர் எல்லாமே ஆபீஸ்ல வந்து தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த விஷயமே இப்பதான் நம்ம விஜய், அதாவது ஓனருக்கு தெரிய வருது. ஸோ இப்போ என்ன இப்பதான் உங்களுக்கே இதெல்லாம் தெரிய வருதா, அப்படி என்னதான் நீங்க பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே விஜயை கேள்வி மேல கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப இந்த பக்கம் ஓரமா நின்னுக்கிட்டு அன்பு இதெல்லாமே சந்தோஷமா ரசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறாப்புல. ஏன்னா எதையுமே இந்த ஆள் சொல்லவே இல்லை இல்லையா, விஜய் கிட்ட சொல்லாம மூடி மறைச்சிட்டாப்புல இல்லையா. இதுக்கப்புறம் என்ன நடக்குது, மேனேஜரை தனியா கூட்டிக்கிட்டு போய் பேசுறாப்புல. இந்த மாதிரி என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி விஜயும் காவேரியும் தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் கஸ்டமர் கிட்ட வந்து சமாதானமா பேசலாம்னு முயற்சி பண்றாங்க. ஆனா யாருமே நீங்க என்ன பேச போறீங்க அப்படின்னு சொல்லி பேச விடாம கத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜயும் காவேரியும் ஆபீஸ் ரூமுக்குள்ள போய் என்ன செய்யலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. காவேரிக்கு ஒரே கில்ட்டி ஆயிடுது, இதெல்லாம் நம்மளால தான், நம்ம வீட்டு பிரச்சனையால தான் விஜய் இதெல்லாம் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே அன்பு வீட்டுக்கு கிளம்பி போய் அங்க இருக்கிற விஜயோட தாத்தா பாட்டி சித்திக்கிட்டெல்லாம் இந்த விஜய் பாரு அவங்க குடும்ப பிரச்சனையை பார்க்க போய் ஆபீஸ்ல என்னெல்லாம் பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு சொல்லி டிவியை போட்டு காமிக்கிறாங்க. அங்க இந்த இஷ்யூ டிவில டிவியில நியூஸாவே ஓடிக்கிட்டு இருக்கு. இப்ப ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா காவேரியும் காவேரி குடும்பத்தையும் திட்டு திட்டுன்னு திட்டுவாங்க. இப்ப இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறதுனால வந்து நம்ம பாட்டி பயங்கரமா காவேரி குடும்பத்து மேல கோவத்துல இருக்கிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தான் தெரியவே இல்லை. இந்த பக்கம் நம்ம நர்மதா வந்து பாத்தீங்கன்னா முத்து மலர் அப்புறம் கிருஷ்ணா சிந்து எல்லாம் பாக்குறதுக்காக ஹவுஸ் அவுட் ஹவுஸுக்கு போறாங்க. அங்க போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா சில விஷயங்கள்லாம் சொல்றாங்க. அதாவது தன்னோட ஆப்ரேஷன் எப்படி நடந்தது, பசுபதி மாமா வந்து எப்படி தோட்டத்தெல்லாம் திருடி எழுதி வாங்கிக்கிட்டாங்க அப்பா கிட்ட இருந்து அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. அப்படின்னா நீங்களும் ரொம்ப கஷ்டத்தான் பட்டுக்கிட்டு இருக்கீங்க பணத்துக்கு அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.